முதல்ல இந்த மகாநாடு ஒன்பதாவது மகாநாடா அல்லது அதற்கு கூடுதலான எண்ணிக்கையில் உள்ள மகாநாடா, அடுத்து வரக்கூடியது பத்தா பதிமூணா என்ற சர்ச்சைக்கு நம்ம போக தேவையில்லை. நம்ம இந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்து சேர்க்க போகும் பொழுது இது இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு Malaysia மட்டுமல்ல ஒரு பகுதி தான். இது ஏன் அப்படிங்கிற போகும்போது தமிழகம் அகண்டு இருக்கின்றது, உலகம் பூரா வியாபித்திருக்கின்றது என்று சொல்ல போகும் பொழுது முதல்ல இந்த மகாநாடு ஒன்பதாவது மகாநாடா அல்லது அதற்கு கூடுதலான எண்ணிக்கையில் உள்ள மகாநாடா, அடுத்து வரக்கூடியது பத்தா பதிமூணா என்ற சர்ச்சைக்கு நம்ம போக தேவையில்லை. ஆனா இப்படி ஒன்பதாவது மகாநாடு இங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்ல போகும் பொழுது Malaysia வில் நடந்த ஈராயிரத்தி பதினோருல நடந்த மகாநாடும் இலங்கையில நடந்த இரண்டு மகாநாடுகளும் எந்த கணக்குல கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு நம்ம கேட்கல, அதை சொன்னோம். ஆமா, அதை நாங்க கொஞ்சம் சரிதானே சாஜா சரிதானா அப்படின்னு சொல்ல போகும்போது அவங்க Malaysia வுக்கு வர்றாங்க, அழைப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற போகும்போது முகம் சுழிச்சு நம்ம அவங்கள வரவேற்க கூடாது. நல்ல ஒரு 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 புன்சிரிப்போடு அவங்கள வரவேற்று நம்ம அவங்களுக்கு மறுமொழி சொல்லி நம்ம வந்து இந்த மகாநாட்டை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொல்ல போகும் பொழுது டத்தோஸ்ரீ சரவணருக்கும் அழைப்பு கொடுத்து அங்கே பேச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க போகும்போது நம்ம வழக்கம் போல அந்த அழைப்புகளை Malaysia சார்பாக நம்ம அனுப்பி சொல்ல போகும் பொழுது நான் பதிகிறேன் நான் பதிகிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போனது. திடீரென்று கொஞ்சம் விழிப்புணர்வு வந்த உடனே முப்பதை தாண்டிச்சு, நாற்பதை தாண்டிச்சு, ஐம்பதை தாண்டிச்சு, முக்கியமானவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். நம்ம இந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்து சேர்க்க போகும் பொழுது இது இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு Malaysia மட்டுமல்ல, அகண்ட தமிழகம் தலை அப்படி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தாக்கா இதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன வார்த்தை அப்படின்னாக்கா டத்தோஸ்ரீ சரவணன் எடுத்து சொல்லுவாங்க வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா, நம்மளை அயலக தமிழர்கள் என்று கூறுகின்றார்கள். அயலகம் என்றால் அந்நியர்களாக நீங்கள் வேறு இடத்துல இருக்கிறவர்கள், ஆகவே நீங்களும் எங்கோல தமிழர்களாக இருக்கின்றீர்கள் என்பது இதுல குறை சொல்ல முடியாது, அயலகம் என்று. ஆனால் அதற்கு தகுந்த வார்த்தை என்னவாக இருக்கும் என்று நான் ஒரு சிறிய ஒரு ஒரு முன்மொழிதலை கூற வேண்டும் என்றிருந்தேன். இப்பொழுது கூறுகின்றேன். அகண்ட தமிழகத்தில் ஒரு பகுதி தான் இது. ஏன் அப்படிங்கிற போகும்போது தமிழகம் அகண்டு இருக்கின்றது, உலகம் பூரா வியாபித்திருக்கின்றது என்று சொல்ல போகும் பொழுது இது எல்லாம் எல்லைகளுக்கு உட்பட்ட நிலையில் அல்ல, இது எல்லாம் எல்லைகளுக்கு உட்பட்ட நிலையில் அல்ல, எல்லைகளை கடந்து இருக்கக்கூடிய அந்த உறவு, அதைத்தான் மு க ஸ்டாலின் அவர்களும் அதை எடுத்து கூறினார். இது இதயத்திலிருந்து வரக்கூடிய இணைப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையோடு நம்ம அதை சொல்லிட்டோம். ஆகவே டத்தோஸ்ரீ சரவணன் மேடையிலே சொல்லிட்டாங்க, Malaysia காத்திருக்குது செய்யறதுக்கு. திடீரெண்டே ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு நம்ம போனோம்னாக்கா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் தேர்தல் களத்தில் வந்து இங்கிருந்து வரக்கூடியவர்கள் வருவார்களா இல்லையா, அவர்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அப்படின்னு இருக்க போகும்போது நம்மளும் திட்டமிட்டு அதை செய்யணும் அப்படின்னு சொல்ல போகும்போது இதை கொஞ்சம் சற்று தள்ளி வைத்து டத்தோஸ்ரீ சரவணன் முன்னால இந்தியாவுக்கு போயிட்டு திருப்பி வந்த உடனே என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, Malaysia வில் நடந்ததை பற்றி மட்டும் தாத்துங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சொன்னேன், உங்களுடைய சாணை தலைவர் துன்ஸ் டத்தோஸ்ரீ சாமிவேலு அவர்கள் போட்ட அந்த பாதையில தான் வந்திருந்தோம். மாயிக்காவுடைய உறவோடு எப்படியெல்லாம் நம்ம செஞ்சு எல்லாரையும் அணைத்து உலக தமிழர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மலையா இருந்த Malaysia இருந்தது என்பது வியக்க வைத்த ஒரு விஷயம். அதனால அதே பாங்குல நம்ம செய்ய காத்திருக்கிறோம். அதோடைய வாக்குறுதியையும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லோருமே இதற்கு உடன்பட்டு நம்மளுடைய உழைப்பையும் நிதியையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று திட்டமிட்டு நம்ம செய்வோம். அதோட இந்த ஐம்பது பேர்கள் வந்து பதிந்தவர்கள் ஐம்பது தனி நபர்கள் அல்ல, இயக்கத்தை சார்ந்தவர்கள். இப்ப Malaysia வில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளி முஸ்லீம்களுடைய இயக்கங்களை சார்ந்தவர்கள். இப்ப நீங்க வந்திருக்கிறது ஐம்பதுனாக்கா ஐநூறு ஐயாயிரத்திற்கு அந்த எண்ணிக்கை போய் எட்டும் என்பதற்கு எந்த விதமான மறுமொழியும் வேறு மொழியும் இருக்க முடியாது.